Hi, this is Vijay. Welcome to BullsStreet. அதாவது ஒரு காஃபி டிஃபன் சாப்பிட்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு ப்ரைஸில் ஒரு சின்ன ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து கூடி சீக்கிரமே ஒரு மல்டி பேக்கராகவும் மாறிடும் அப்படிங்கிற மாதிரியான தோற்றத்தை கொடுத்துட்டே இருக்குது. இது என்ன ஸ்டாக்கு, ஏன் இந்த சின்ன ப்ரைஸில் இருக்குது, ஏன் இந்த ஸ்டாக் நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்த்துடலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ அருமையான வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்டு இருக்குமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்ன, நான் always use to call it as 10K magic. ஒரு 10K அல்லது அட்மோஸ்ட் 15K இந்த அளவுக்கு ஒரு சின்ன கேபிட்டல் இருந்தால் போதும், இதை வச்சுட்டு எதை செய்யலாம்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30முமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800ஓ 1000ஓ 1500ஓ 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 15K அப்படின்னா இந்த அளவுக்கு சின்ன கேபிட்டலே போதுமானது, இதுக்கு மேலே ஒரு பைசா கூட கூடுதலாக தேவையில்லை அப்படிங்கிறது தான். நல்லா இருக்கே அப்படின்னு கூடுதலாக ஒரு பைசா கூட போட்டுறக்கூடாது அப்படிங்கிறது தான் இதில் உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. தென் அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்தால், அப்படிலாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். இன்னொன்று, யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, super fence option is really amazing, எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 அந்த மாதிரி வேணும் அப்படின்ட்டு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், நிதானமாக பொறுமையாக மெதுவாக செய்ய வேண்டியிருக்கும். ஸோ இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வேணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கசினோன்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் 15,555 பெர் மந்த். இதுக்கு ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணி இந்த ஆஃபர் வந்து 7,999 பெர் மந்த். இந்த ஆஃபர் சீக்கிரமே முடிஞ்சிடும், அதுக்குள்ளே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, அல்லது நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அந்த டைம் ஜோன் நமக்கு ஒத்து வராமல் இருக்குது. அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம்னு யோசிச்சு டிசைன் பண்ணுறது தான் சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி ஹோல்டு பண்ண வேண்டியதுதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அமேசிங்காக இருக்குது. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும். நம்ம சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கலாம். சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 15,555 per month. இதுக்கு ரீசெண்ட் அனௌன்ஸ் பண்ணி இந்த ஆஃபரும் 7,999 per month. Offer முடிகிறதுக்குள்ளார சீக்கிரமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவில் போய் அந்த ஸ்டாக் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 95 ரூபா, 100 ரூபாய்க்கும் கீழே 95 ரூபா அந்த ரேஞ்சில் போகக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கோட பேர் அதிகமாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கும். சாதாரண stock market டில் போனோம்னா Tata Motor, Tata Steel, Infosys, TCS, Ashok Leyland, M&M, Maruti அப்படி தான் பார்த்துட்ருப்போம். இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து Rajoo Engineers Limited. Rajoo RAJOO, Rajoo Engineers Limited. இந்த ஸ்டாக் வந்து ஏன் பார்க்கணும், இவங்க வந்து ஒரு பர்டிகுலர் டொமைனில் இருக்காங்க. ஸோ என்னென்னா இவங்க வந்து இந்த பிளாஸ்டிக் எக்ஸ்ட்ரூஷன் பண்ணுவாங்கல்ல, எக்ஸ்ட்ரூஷன் ஒரு கம்பெனி, ஒரு டைப் ஆஃப் இது அந்த manufacturing process. So plastic extrusion பண்ணக்கூடிய மிஷினரிஸை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ அப்போ இவங்க வந்து இந்த மிஷினரி செல்லிங் தான் உங்களுடைய பிஸ்னஸ். ஏன் இந்த ஸ்டாக் பற்றி பேசணும் அப்படின்னா, இந்த ஸ்டாக் இப்போ வந்து ஒரு மொமெண்டம் காமிச்சிக்கிட்டே, ட்ரேடிங்கில் வந்து மொமெண்டம் காமிச்சிக்கிட்டே இருக்குது. டக் டக் டக்குன்னு மேலே ஏறிட்டே போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பர்டிகுலர் செக்டார் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு காம்படிஷன் ரொம்ப இல்லாத செக்டாராக இருக்குது. ஒரே ஒரு செட்பேக் இவங்களுக்கு என்ன வரும்னு பார்த்தா, இந்த என்விரான்மெண்ட் சைடில் வந்து பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்டதாக இருக்கிறனால என்விரான்மெண்ட் சைட்லேருந்து ஏதாச்சும் கவர்மெண்ட் பாலிசி மாறுது, டைட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுடைய கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து பாதிக்கப்படுவாங்க. அப்போ அல்டிமேட்டாக இவங்களுக்கு இந்த ஆர்டர் வந்து குறையக்கூடிய வாய்ப்பு அப்படி வரும். பட் இது வந்து ரொம்ப ரேர் தான், இந்த மாதிரி வர்றது ரொம்ப ரேரு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பாலிசியெல்லாம் எடுத்து இந்த மாதிரி பிஸ்னஸை வந்து அழிச்சிட முடியாது, ரொம்ப ரேராக தான் அது வரும். தென் இவங்களுடைய இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தா, இவங்க ஆர்டர் புக் வந்து நல்லா இருக்குதா மார்க்கெட்டில் வந்து பேசிக்கிறாங்க. So order book is good அப்படிங்கிறது ஒரு கம்பெனியோட க்ரோத்துக்கு ஒரு சான்று. அப்படி கம்பெனியோட ஆர்டர் புக் நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு ஆர்கானிக்காக மேலே போயிட்டே இருக்கும். அண்ட் இந்த ஸ்டாக்கோட ஏதாவது நெகட்டிவ் இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக ஒரு நெகட்டிவ் இருக்குது. என்னென்னா காம்படிஷன் தான். இதேமாதிரி சிமிலர் கம்பெனிஸ் வந்து அங்கங்கே சின்ன சின்ன லெவலில் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பெரிய ஸ்கேல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, சின்ன கம்பெனி தான். ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி ஸ்டாக்கெல்லாம் வந்து அதிகம் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். திடீர்னு மேலே ஏறிட்டே போகும், திடீர்னு சைலண்ட் ஆகிடும், அதுக்கப்புறம் சைட் வேஸ்லேயே போகும், அதுக்கப்புறம் நின்று போயிடும் அப்படியே அதுக்கு மேலே மேலே போகாமல். அப்போ இந்த ஸ்டாக் வந்து அடுத்தடுத்த ரிசல்ட் எப்படி கொடுக்குன்னு பார்த்துட்டு இந்த ஸ்டாக் வந்து இந்த ப்ரைஸ்லேருந்து ஒரு மல்டி பேக்கராக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்காங்கிறத அப்போ தான் நம்ம முடிவு பண்ண முடியுமே தவிர, இப்போதைக்கு பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து நல்ல மேலே ஏறி வந்துருச்சு அப்படிங்கிறதே ஒரு மல்டி பேக்கர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு நமக்கு சொல்லிக்கிட்டாலும், நம்ம மன திருப்தி பட்டுக்கிட்டாலும், இந்த ஸ்டாக் உண்மையிலே மல்டி பேக்கர் ஆகுதா அப்படின்றதுக்கு வந்து இன்னும் 2-3 குவார்ட்டர் வந்து நம்ம ரிசல்ட்டை வந்து பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு இந்த ஸ்டாக்கை முடிவு பண்ணிக்கலாம். இப்போதைக்கு என்ன செய்யலான்னு பார்த்தா, 95 ரூபாய்க்கு இருக்கா, வாங்குகிறோமா, மேலே ஏறின விற்றுருவோமா, திரும்ப மேலே ஏறுதா, இப்போ 95 ரூபாய்க்கு இருக்குது, 100 ரூபாய்க்கு போகுது, 107 ரூபாய்க்கு போகுது, 124 ரூபாய்க்கு போகுது, திரும்ப கீழே வருது. அந்த மாதிரி போகும்போது buy at low sell at high நான் சொல்லுவேன் சில வீடியோக்கள். அந்த ஸ்ட்ராட்டஜியை எம்ப்ளாய் பண்ணிவிட்டு ஒரு ரைட் என்ட்ரி கொடுக்குறது அண்ட் ரைட் எக்ஸிட்டில் வெளியே வந்துடுறது, திரும்ப ஸ்டாக் மூவ்மெண்ட்டை பார்த்துட்டே இருக்கிறது, திரும்ப கீழே வருதா, திரும்ப கீழே வந்துட்டால் மட்டும் பார்த்தா திரும்ப பவுன்ஸ் பேக்கை மேலே போகுதா அப்படிங்கிறது டெக்னிக்கலாக அந்த ஸ்டாக் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது இண்டிகேட்டர்ஸ் ஹெல்ப் பண்ணுறதா, நல்லா இப்போ காமிக்குதா அப்படின்னு பார்த்தா அந்த சமயத்தில் ஒரு என்ட்ரி கொடுத்து திரும்ப ஒரு எக்ஸிட், திரும்ப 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 இந்த ஸ்டாக் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ பண்ணால் கூட சாலிடாக ரிட்டர்ன் பார்க்கலாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட பார்வை. This is not at all recommendation, நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்டாக்கை நான் வாங்க சொல்லி எந்த பரிந்துரையும் பண்ணலை. இந்த ஸ்டாக் மட்டும் கிடையாது, இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி அப்படின்னு நான் பேசினாலும் அது எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட இப்போ எதுக்காக போடுறீங்கன்னா ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் சேனலில் போடுறேன். உங்கள் விருப்பத்தின் பேர் இந்த ஸ்டாக்கை நீங்கள் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கணும் அதை நீங்கள் செய்யலாம். இப்போ மறுபடியும் சில விஷயங்கள் நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பண்ணியும் சத்தமில்லாமல் போயிட்டுருக்கு. ரெண்டுக்கான ஆஃபர் ரேட் 1 or 2 டேஸில் முடிஞ்சிடும். ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சுருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இப்போவே கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கேன். நான் யூஸ் பண்ணுறேன், நல்லாயிருக்கு. அண்ட் then இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே செலக்ட் பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இன்ட்ராடேல அப்போ தான் நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றிய நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக சொல்கிறேன். இப்போ ஒரு சின்ன கேள்வி, இந்த பிளாஸ்டிக் இருக்குல்ல, இந்த பிளாஸ்டிக்கை நம்ம எல்லா வகையிலும் யூஸ் பண்ணுறோம்ல, இந்த பிளாஸ்டிக் சுற்றுச்சூழலுக்கு நிச்சயமாக சீர்கேடு நமக்கே தெரிஞ்சு நாமளே பிளாஸ்டிக் இதை வந்து வாங்கிட்டே இருக்கோம். அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத ஒரு வார்த்தை மட்டும் நீங்கள் பிளாஸ்டிக் நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ மற்ற எல்லாருமே வந்து பிளாஸ்டிக் ஸ்டாக் அப்படிங்கிற வார்த்தையை கமெண்ட்டில் போடுங்க. தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.